இன்றைக்கி வியர் பண்ணியிருந்த இந்த சாரியோட பேக் ஸ்டோரி என்னென்னா, லாஸ்ட்டு ஒரு டைம் சொல்லியிருந்திருப்பேன். கொழுந்தனார் வந்து கல்யாணம் ஆன புதுசில் டெல்லி போயிருந்தார். அப்போ நிறைய சாரீ எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாருன்னு. அதில் ஒரு சாரீ தான் இது, ஒரு ஸ்லப் காட்டன் சாரீ. இந்த கலர் காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கும். Mustard yellow, white, off white, அப்புறம் பிளாக் இதெல்லாம். அப்புறம் அதோட பேட்டர்ன் வந்து செமையாக இருக்கும். இந்த சாரீ என்கிட்ட இன்னும் பத்திரமா இருக்குது. அப்புறம் இன்றைக்கி காலையில் பொங்கல், சாம்பார் இதெல்லாமே வச்சு சாப்பிட்டு மார்னிங் பர்மிஷன் தான் சொல்லியிருந்தேன். ஏன்னா ஒரு வேலை இருந்தது. என்னென்னா பசங்களுக்கு இன்றைக்கி அட்மிஷன் போட்டுடலான்னு. பசங்க படிக்கிற ஸ்கூலில் எப்படின்னா வருஷம் வருஷம் அட்மிஷன் போடணும், அட்மிஷன் ஃபீஸ் கட்டி அந்த மாதிரி தான். இன்றைக்கி போயிட்டு பண்ணிடலான்ட்டு. வருஷம் வருஷம் இந்த ஃபீஸ் வந்து கடன் வாங்கி தான் பண்ணுறேன். ஒன்று நகையை வச்சு பண்ணுவேன், இல்லை கடன் வாங்கி பண்ணுவேன். என்னோடய பெரிய ஆசைலாம் என்னென்னா கடன் வாங்காமல் பசங்களுக்கு இந்த அட்மிஷன் ஃபீஸ் கட்டணும்னு. அதை நோக்கிய பயணம் தான் இந்த வேலைக்கு போகிறது, மசாலா, இந்த யூடியூப் சேனல், இது எல்லாமே வந்து அதுக்கான பயணம் தான். பக்கத்துலேயே தான் ஸ்கூலு, இதுதான் வீடு, பக்கத்துலேயே பில்டிங்கு, சேஃபாக இருக்குன்ட்டு பக்கத்துலேயே தான் படிக்கிறாங்க. ஈவினிங் போல் வேலையை விட்டு வரும்போது சீக்கிரமாக செந்தில் தான் எனக்கு வந்து கூப்பிட்டு வரதுக்கு வந்திருந்தார். வேலையை முடித்து கொஞ்சம் தூரம் நடந்து வர மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அவருமே வந்துட்டார். சரி, இன்றைக்கி எங்கேயுமே வெளியில் போகல, எதுவுமே காய்கறியும் வாங்கலை. பசங்க வீட்லேயே இருந்தாங்க. அதனால் சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு வர வழியில் வண்டியில் கொஞ்சம் இஷ்யூ ஆகிடுச்சு. அதுவுமே கிளியர் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டோம். ஈவினிங் சீக்கிரமாக வரணுன்றதுக்கு இன்னொரு ரீசன் என்னென்னா, எதிர் வீட்டில் வந்து ஒரு பாப்பாவுக்கு சடங்குன்னு சொல்லிட்டு காலையிலேயே வந்து சொல்லிட்டு போயிருந்தாங்க. அங்கே போனோம். அதனால் வந்தோடனே ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு சாரீ அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிட்டு மறுபடியுமே அங்கே தான் கிளம்பி போயிருந்தேன். ஃபங்க்ஷன் வந்து 5 மணிக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் வந்து 6 மணிக்கு தான் ஆஃபீஸ்லேருந்தே கிளம்புனேன். 6:30 மணிக்கு தான் வந்தேன் வீட்டுக்கு. வந்து கிளம்பிட்டு வர்றதுக்கு 6:45 ஆயிடுச்சு. ஆனால் அப்பவுமே ஸ்டார்ட் பண்ணாமல் தான் இருந்தது. நல்ல வேளை நம்ம வர வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் போயிட்டு கொஞ்சம் நேரத்துக்குலாம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு குழந்தைய உட்கார வச்சு அந்த சடங்கு சாங்கியெல்லாம் செஞ்சு ஆசீர்வாதத்துக்கு எல்லார் கையிலுமே இது அச்சதை கொடுத்துருந்தாங்க. நானுமே ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு சாப்பிட்றதுக்கு போயிருந்தேன். இன்றைக்கி வந்து டிஃபன் தான் கொடுத்துருந்தாங்க. நான்லாம் பொதுவாக எந்த ஃபங்க்ஷன் போனாலுமே சாப்பிட்டு வந்துடுவேன். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து இந்த மாதிரி சடங்கு ஃபங்க்ஷன், இந்த மாதிரி துக்க ஃபங்க்ஷன் இங்கெல்லாம் போயிருந்தா சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. ஆனால் எனக்கு அந்த இஷ்யூலாம் இல்லை, போயிட்டு சாப்பிட்டு வந்துடுவேன். டிஃபன் தான் மசால் வடை, கேசரி, பூரி, இட்லி, சட்னி, உப்புமா இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு ரிட்டன் கிஃப்ட்டுக்கு வந்து ஒரு குட்டி தட்டோ அது கூட வந்து மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. எடுத்துகிட்டு வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு உட்கார கூட இல்லை, உடனே ஒரு அழுகுரல் கேட்டது. என்னென்னு பார்த்தா மேடம் தான் கீழே விழுந்து பேட்ச் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சைக்கிளை போட்டுட்டு கீழே விழுந்துட்டாங்க. அது வந்து வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிட்டு மடியில் படுத்து அழுதுட்டு இருந்தா. காமிக்கிறேன் பாருங்கள். எப்பயுமே அப்படி தான், சும்மா நடந்து போய்கிட்டே இருப்பா, கீழே விழுவா, பேட்ச் வாங்கிட்டு வந்துடுவா. அப்புறம் தேங்காய் எண்ணெய்லாம் வச்சு ஊதி விட்டு சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லி கொஞ்சம் நேரம் மடியில் உட்கார வச்சிருந்தேனே, சரியாயிடுச்சு. மறுபடியும் ஓடிட்டா சைக்கிள் எடுத்துக்கிட்டு. அப்புறம் நைட்டுக்கு வந்து நான் அங்கே சாப்பிட்டதுனால எனக்கு வந்து டிஃபன் செய்கிற வேலை இல்லை. பசங்களுக்கு மட்டும் முட்டை தோசை போட்டு கொடுத்து, காலையில் சாம்பார் வச்சுருந்தேன்ல பொங்கலுக்கு, அந்த சாம்பாருமே கொஞ்சம் மீதி இருந்தது. அதையே அப்படியே சுட பண்ணி வச்சு அந்த சாம்பாரோட இன்றைக்கி ஓட்டியாச்சு. ஏன்னா இவங்க 3 பேர் தானே, அதனால் பொருள் இருக்கும்போது அதை வீணாக்கிட்டு இன்னொரு பொருள் செஞ்சு சாப்பிடணுன்ற அவசியம் இல்லை, அதையே நம்ம சாப்பிட்டுக்கலாம். காரக்குழம்பு கூட மீதி இருந்தது. இன்றைக்கி காரக்குழம்பு எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது, நல்லா சாப்பிட்டாங்க. தோசையோட காலி ஆயிடுச்சு. இது வந்து நமக்கு கிடைச்ச அன்பு பரிசு என்னென்னா, பிருந்தா மேடம் எடுத்துன்னு வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்க வீட்டில் பப்பாளி மரம் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு நல்ல பழமாக எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. ஒரு பக்கம் செங்காயாக இருந்துச்சு, ஒரு பக்கம் நல்லா பழுத்து இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து ஃபங்க்ஷனில் சாப்பிட்டதுனால இதை கட் பண்ணி சாப்பிட முடியாது. நல்லா தங்கம் மாதிரி தக தக தகன்னு இருந்துச்சு, பார்க்கவே ஆசையாக இருந்தது. நாளைக்கு சாப்பிட்டுக்கலான்னு எடுத்து வச்சுட்டேன். என் கூட க்ளோஸாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும் எனக்கு கிட்கேட் சாக்லேட்னா பிடிக்கும். எனக்கு சாக்லேட்டில் வேறு எதுவுமே பிடிக்காது, கிட்கேட் மட்டும்தான் பிடிக்கும். அப்படி வந்து வருஷா வருஷம் பர்த்டேக்கும் சரி, எல்லா இதுக்குமே ஒரு கிட்கேட் சாக்லேட் வரும். இந்த வருஷம் கல்யாண நாளுக்கு வந்த கிட்கேட் சாக்லேட் இது அப்படியே ஃப்ரிட்ஜிலே இருந்தது. சரி எதனாச்சும் சாப்பிட்லான்னு எடுத்து பார்க்கும்போது இதுதான் கண்ணில் பட்டுது. எடுத்து பிரித்து பார்த்தா ஆச்சரியம், உள்ளே வந்து ஒயிட் ஃப்ளேவரில். எனக்கு சாக்லேட்டில் ஒயிட் சாக்லேட் ரொம்ப பிடிக்கும், கிட்கேட் பிடிக்கும், ரெண்டுமே சேர்ந்து ஒரே சாக்லேட்டில் வந்துச்சா ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டேன். புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க போல இருக்குது, வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை பிரித்து 3 பேருமே ஆளுக்கு ஒன்று ஒன்று ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். தலைவர் சாப்பிட மாட்டார், அதனால் நாங்கள் 3 பேரும் ஆளுக்கு ஒன்று ஒன்று ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். ஒயிட் சாக்லேட் அந்த கிட்கேட் ஃப்ளேவரில் செமையாக இருந்தது. நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக்.